குடும்ப ராசியோ கலகம் இருக்குது. என்ன கேக்குற கேளுடா பாபு, கணத்தல கந்தம் தப்பி போனது. ஜோசியம் பாக்குறியா? ஜோசியம் பாக்குறியா
யாரா நீ? எங்கிருந்து வர? என்ன சமாச்சாரம்?
சுவாமி? நாங்க குடு குடும்பக்காரங்க.
குடுகுடுப்புக்காரரா?
ஆ ஜோசியம் பாக்குற ஆளு ஜோசியம்
என்னென்ன ஜோசி பாப்ப? பேர் ராசி பாப்பியா, கைரேகை பாப்பியா?
கைரேகை கைரேகை பார்ப்போம் சுவாமி. நாம கைரேகை பார்த்தா நடக்கிறதோ நடக்க போறதோ நடக்காத இருக்கிறதோ பின்னால என்ன வர போது முன்ன என்ன வரணும் பூரா சமாசாரம் எங்களுக்கு தெரியும்.
ஆஹா, அந்த அளவுக்கு சிறப்பான ஜோசிக்காரன்.
ஆ கை தேர்ந்த ஆளு நாங்க.
அப்பா உன்னைதான், உன்ன மாதிரி ஆளை தான் நான் ரொம்ப நாளாக தேடி இருந்தேன். வாடாப்பா வாடா.
என்ன நீ சரியான ஆளா இருக்கிறியா? நீ நீ பெண்களுக்கு தான் வந்து இடது கையை, ஆண்களுக்கு வலது கை காமிக்கணும் சுவாமி.
என்னடாச்சு? அடட, இந்த கை காமிக்கணுமா?
ஆ அந்த கையை காட்டும்.
ஆ வா வா வா. என் நேரம் எப்படி இருக்குதுன்னு பார்த்து சொல்லு பார்க்கலாம்.
பகவதி உனக்கு ஆயில் ரா கம்மியா இருக்குதோ?
ஆயில் கம்மியாகுதா? ஹே, ஆயில் கம்மியாகுதா?
ஆயில் ரா கம்மியா இருக்குதோ?
எனக்கு எனக்கடா ஆயில் கம்மியாகுதா? நேற்று கூட வரும்போது ஒன்றரை லிட்டர் ஆயில் வாங்கி ஊற்றி வண்டி எடுத்தாங்க.
என்ன சரியான ஆளா இருக்கிறார் அவரு சுவாமி. அதுக்காக உனக்கு ஆயில் கம்மியா இருக்குதோ?
அடடே, வாழ்நாள் ஆயுள் கம்மியாகுது.
ஆயில் கம்மியா இருக்குதோ? நேரம் உனக்கு சரி கிடையாது,
அது எப்படின்னா சேர்த்து கூட்டி விடு.
நேரம் சரி கிடையாது. குடும்பம் அல்லல் பாட்டு நிற்குது. குடும்பத்துல ஒரு மங்கையான வந்திருக்கிறான், அதனால அவன் குடும்பம் அல்லல் பாட்டு நிற்குது. உனக்கு நேரம் காலம் சரி கிடையாது
என்னடா கல் வாரி போட்ட மாதிரி திடீர்னு நேர காலம் சரி கிடையாதுன்ற. எப்படிடா, என்னடா எனக்கு எந்த வகையில் நேரம் கேட்டுக்குது?
சுவாமி. உன் குடும்பம் அல்லல் பாட்டு நிற்குது, நேரம் சரி கிடையாது.
என் குடும்பம் அல்லல் பட்டேன். ஏன் எதை வச்சு சொல்ற?
எனக்கு தெரியுது, நான் ரேக பார்க்கும் போது தெரியுது.
ஆஹா,
நீ இல்லாத நேரம் பார்த்து ஒரு மங்கை, நீ இல்லாத நேரம் பார்த்து ஒரு மங்கையான வீட்டுக்கு வந்திருக்கிறேன். அந்த பொண்ணு காலடி வச்ச நேரம் அவன் குடும்பத்துல கண்ணி தீட்டு அறுபட்டு போயிருக்குது.
அந்த கன்னித்தீட்டு அந்த கன்னித்தீட்டு கன்னியாலே என் குடும்பத்தில் கலகம் உண்டாகி போய்க்குது.
அந்த கன்னியால உன் குடும்பம் அல்லல் பாட்டு நிற்குது.
யாருடா அது? ஒன்றும் தெரியல. அந்த மாதிரிலாம் ஒன்றும்
உன் வீட்டாண்ட ஒரு முருங்கை மரம் இருக்குதா?
இருக்குது இருக்குது.
அந்த எதிர்ட்டுக்கார பொம்பளை முருங்கைக்கீரை உடைக்க வந்திருக்குதா?
ஏதோ நாளில் முள்ள அவங்க வீட்டில் காய் பதார்த்தம் இல்லைன்னா வந்து ரெண்டு கொத்து வச்சு போவாங்க. அதனால என்னடா?
அந்த முருங்கைக்கீரை உடைக்க வந்த பொம்பளை நீ உடைச்சிருக்கிறியே,
அடப்பாங்க.
அதனால அவன் குடும்பம் அல்லல் பாட்டு நிற்குதோ
அது அப்படியே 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 மர்றா, அப்படியே மர்றா.
சுவாமி.
ஏ நான் எதிர்ட்டு காட்சி வச்சுங்கிறது அம்பலமாக்கிட்டு போலக்குது.
தெரியுது, கைரியாக பார்க்க போல தெரியுது.
யாருறவன்?
அது என்ன ஆளுன்றதோ தெரியுது.
ஆஹா, ஜக்கம்மா சொல்றாள் அவனுக்கு.
படையாள பகவதி ஜக்கம்மா சொல்றாளே சுவாமி, உன் ஓட்டான முருங்கை மரத்துல கெவிலி பல பலான்னு சொல்லுதா?
ஆஹா, ஆ பளிச்சு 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 பளிச்சுன்னு சொல்லுது.
அந்த முருங்கை மரம் இருக்கக்கூடாது. முருங்கை மரத்தை முதல்ல வெட்டி கடாசு.
ஏடா முறை
முருங்கை மரம் முருங்கை மரத்தெல்லாம் உன் குடும்பத்துக்கு தீங்கு வந்திருக்குது,
முருங்கை மரத்தில் இட்டு அப்புறம் அந்த அம்மா எப்படிடா வரப்போக இருப்பாங்க?
வர முடியாது சுவாமி.
முருங்கீரை ஓடிக்கிற சாக்கில் தான் வரணும் போகணும்.
எதிர்ட்டுக்காரன் உனக்கு சூனியம் வச்சிருக்கிறான்.
ஆ,
எதிர்ட்டுக்காரன் உனக்கு சூனியம் வச்சிருக்கிறான்.
அவன் பொண்டாட்டி நான் வச்சுங்கிறேன்னு அதுக்காக சுணி வச்சுட்டானா?
அந்த மாதிரி ஆளைய பிடிச்சிதானே சூனியம் வச்சிருக்கேன். என் குருநாதன் தான் வேலையும் செய்திருக்கிறாரோ.
ஆஹா.
ஆமா, நீ அந்த ஆளு சம்சாரத்தை இட்டுக்கணும். நீ திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போனியா?
ஏ பௌர்ணமிக்கு போன மாலை சுற்றிட்டு வர்றதுக்கு.
அந்த நேரம் பார்த்து ரெண்டு பேரும் பஸ்ஸு பார்த்துட்டு இருக்கிறான் கசு பாகத்துல.
ஆஹா.
அவன் தான் ஒன்று சூனி வச்சிருக்கிறான்.
அடா பாவி. சரி, அவன் வச்சுன்னா வச்சதா வச்சபடியே இருக்கட்டும். அதுக்கு எதிர் மந்திரம் நம்ம எதுனா ஒன்று செய்ய ஆகட்டும், எவ்வளோ ஆனாலும் பரவாயில்ல.
அதுக்கு துட்டு செலவாகுமே. ரெண்டாயிரத்தி ஒரு ரூபாய்.
ரெண்டாயிரம் ரூபாயா?
ரெண்டாயிரத்தி ஒண்ணு தட்சணை.
ரெண்டாயிரத்தி ஒன்று தட்சிணை.
ரெண்டாயிரத்தி ஒண்ணு தட்சணை வச்சுக்கணும் சுவாமி.
ஆ வாங்கிக்கோ வாங்கிக்கோ.
அது மட்டும் கிடையாது, ஒரு வேஷ்டி ஒண்ணு தேவைப்படுதோ.
என்ன வேஷ்டி கடா பஞ்சம் இப்போ கூட பொங்கலுக்கு கொடுத்துக்கிறாங்கடா சொசைட்டியில் புது வேஷ்டி. அப்படியே இருக்குது, பிரிக்காத எடுத்துக்கோ.
அந்த ரேஷன் அந்த ரேஷன் வேஷ்டி வாக்கப்படாது. ராமராஜு வேஷ்டி ஒண்ணு.
அடாப்பாவி, எப்படின்னா ஒன்று லப்பர் கோடத்துக்கு போடுற வேஷ்டி எப்படியாவது ஒன்று தள்ளி இல்லைன்னு பார்த்தா அது வானான்றான்.
ராமராஜ் ராமராஜு வேஷ்டி ஒண்ணு தேவைப்படுது. ஒரு புது சட்டை ஒண்ணு தேவைப்படுது.
புது சற்று வாங்கிக்கோ.
அது மட்டும் கிடையாது, ஒரு கூக்குற பச்சை ஒண்ணு, ஒரு கோழி சாவல் ரெண்டு கிலோ ஆகிற மாதிரி தேவைப்படுது.
அதே நான் கோபுர பச்சு. அடாடா சேவல் ஒன்றா
கோழி சாவல் தேவை ரெண்டு கிலோ ஆகிற மாதிரி தேவைப்படுது.
ரெண்டு கிலோ என்ன இன்னும் கூட கூடுதலாக வர மாதிரி இருக்குதுடா. அந்த எதிர்விட்டா மாதிரி தான் ஒரு அஞ்சு சேவலுக்கு இது ஒன்று அமைக்கிறேன்.
ஒரு சமாசாரம் தெரியுமா உனக்கு?
என்ன
அந்த அவர் காலடி மண் எட்டாரணும்.
யார் கால் அடி பண்ண?
எதிர்காரன் காலடி மண்ணு கொண்டு வந்து கொடு.
ஆஹா சரி
அவன் அவன் காலடி மண்ணு கொண்டு வந்து மூணு கட்ட தண்ணி கைப்படாத கொண்டு வந்து தெற்கில கரைக்கணும் சுடுகாட்டு சாம்பல் கொண்டு வந்து.
சரி, அது என்ன செலவானாலும் பரவாயில்ல, என்ன ஆனாலும் பரவாயில்ல, அந்த எதிர் வீட்டுக்காட்சி என்னை விட்டு போகக்கூடாது, அவங்க வீட்டுக்காரன் வீட்டு விட்டு வெளியே வரக்கூடாது.
சரி
அந்த மாதிரி பண்ணணும் மந்திரம்.
அப்படின்னாக்கா முருங்கை மரத்தை வெட்டி கடாசு.
முருங்கை மரத்து வெட்டா எப்படி அவங்க வர்றத?
முருங்கை மரம் இருக்க முருங்கை மரம் இருக்க கூடாது. முருங்கை மரம் தான் குடும்பத்துக்கு தீங்கு வருது.
என்னடா என் சங்கத்தையே உடச்சிருவான் போலக்குதே.
அந்த முருங்கை மரத்து வேர்களை நோண்டி கடாசு.
என் சங்கம் என் சங்கத்தையே உடச்சிரும் போலக்குதே நீ முருங்கை மரத்தை வெட்டி.
அந்த முருங்கை மரத்தை என்ன என்ன சங்கம் சொல்லு?
என்ன சங்கம்னு கேட்டா ஏய், என் சங்கம் தான் கே கே எஸ் இயக்கம்,
கேட்குமா?
கள்ளக்காதலர்கள் சங்கம். தலைவர் நான் தான்.
முருங்கை மரத்தாண்டே செப்பு தவிடு வச்சு பொச்சிருக்கிறாங்க தெரியுமா உனக்கு?
முருங்கை மரத்தாண்டியா? அதான் செப்பு தகடு வச்சு பொச்சிட்டு இருக்கிறாங்களா?
செப்பு தவிடு வச்சு எழுதி பொச்சிருக்கிறாங்க, உனக்கு தெரியாதோ? எனக்கு தெரியும்.
ஆஹா, அப்படின்னா முருங்கை மரத்தை வெட்டி பண்ணா நாளைக்கே போகிறேன், நாளைக்கே போகிற முருங்கை மரத்தை வெட்டி வேற பேத்துட்டு அந்த இடத்துல நல்லா சன்னமாக கொத்தி சிறுக்கிற பாதி ஒரு இது காசு இருக்கிற பாதி வேச்சு விட்டுறேன்.
முருங்கை மரத்தை வச்சு சரியான ஆளா இருக்கிறாரு.
அப்போ தான் அண்ணாடி வந்து ஒரு ஒரு கத்தை அழிச்சு போவாங்க. விட்றான்.
சமாசாரம் எனக்கு வேணா, நீ ஆளை விட நான் வேற ஆளை எங்கன்னா பாக்குறேன். ஜோசியம் பாக்குறதுமா, ஜோசியம் பாக்குறதும். ஏய் ஜக்கம்மா மலையாள பகவதி மலையாள பகவதி. சரியான கிராகி வந்திருக்குதோ. உன்னுக்கோ ஆளை பார்க்கும் போது தெரியுது உனக்கு நேரம் சரி கிடையாது, கிரக பலம் சரி கிடையாது, கிரக பலம் சரி கிடையாது.
ஆ ஆஹா, சரிதான் சரிதான். உன் பேர் என்ன?
என் பேரு தப்பப்பா.
எதுக்கு உன் பேர் தப்பா பண்ண வச்சாங்க?
சில நேரத்தில் நாங்க தப்பா பேசுவோம், அதனால எங்க பேர் தப்பப்பா.
ஆஹா, தப்பாப்பா. ஒரு நாளைக்கு எவ்வளவு வருமானம் வருது உனக்கு?
ஒரு நாளைக்கு ஆயிரம் வருது, ஒரு நாளைக்கு ஐநூறு வருது, ஒரு நாளைக்கு சும்மா விடுவாய் அண்ணா பண்றதோ?
அதை நிறுத்து கொஞ்ச நேரம். எல்லாத்துக்கும் அதை தட்டுன்னு கிடப்பேன்.
இதை உருட்டினா ஜனங்க பயப்படுறாங்க.
ஆஹா, இங்க பாருங்க, நான் சொல்ற வேலையை நீ கச்சிதமா செஞ்சு முடிச்சுனா உனக்கு பத்தாயிரம் ரூபாய் நான் தரேன்.
உனக்கு நேரம் சரி கிடையாது. உன் கூட மல்லல் பட்டு நடுத்தருவில் நிக்கிற. உன்னை ஒருத்தன் கெடுத்திருக்கணுமே.
ஐயோ, என்னை யாரும் கெடுக்கலையே.
உன் மனசை ஒருத்தன் கெடுத்திருக்கலாம். உன் குடும்பத்தை ரெண்டு பேரும் செத்து இருக்கணுமே.
அது என்ன உண்மை?
என்ன தருது?
எப்படி தெரியுது உனக்கு?
ஜக்கம்மா சொல்றா, மலையாள பகவதி ஜக்கம்மா.
ஆஹா, நீ காதை கொடு.
என்ன வேலை சொல்லு, செய்து முடிக்கிறேன் நானும்.
தப்பப்பா தப்பப்பா, எங்க ஓடுறீங்களா?
இது சரியான வேலை. இது நீ சொல்ற வேலை சரி கிடையாது. நீ சொல்ற வேலை பெரிய வேலையாக இருக்குதோ. இந்த வேலை எங்களுக்கு பக்கப்படாதோ. நீ வேற ஆள பாரு.
நீ கவலைப்படாத, நான் இருக்கிறேன்.
நீ இருப்ப, நான் இருக்க மாட்டேனே.
உனக்கு எந்த ஆபத்து நேரம் அது வாங்க.
சரி, நீ போ, நான் பாக்குறமோ,
நான் சொல்ற வேலையை சீக்கிரமா செஞ்சு முடி. என்ன பத்தாயிரம் ரூபாய் ரெடியா உங்க மாமா கையில குத்தி வைக்கிறேன்.
நான் செய்து முடிக்கிறமோ. நீ போ, வர நான் வந்துக்கிறேன்.
பத்தாயிரம் ரூபாய் உங்க மாமா கையில குத்தி வைக்கிறேன், வந்து வாங்கிக்கோ.
நீ போ, வர நான்.
ஏய் ஏய் யாரா நீ?
ஏய், எங்க சமாசாரம் தெரியாத அவனுக்கு ஒரே மை தள்ளிட்டு அவன் கதி என்ன ஆகும் தெரியாது.
ஏய் யாரா? என்ன என்ன ஊரா நீ?
ஏய் ஏய், வாடா முன்னுக்கோ.
ஏய் என்ன ஊரு? முன்னுக்கு வாடா.
என்ன நீ கரண்ட்ல மாட்டின தோங்கின காக்காயாட்டங்கிற என்ன மாதிரி நீ?
என்ன ஊரா?
நாங்களே ஆந்திரா கர்நாடகா தமிழ்நாடு பூரா சுத்துற ஆளு, நீ என்ன வந்து மிரட்டுறியா நீ?
பையன் பார்த்தா புள்ள பிடிக்கிற மாதிரி தெரியுது.
வாடா முன்னுக்கோ, வா முன்னுக்கோ.
ஏய் யாரா நீ?
நாங்க குடு குடும்பக்காரடா, வா முன்னுக்கோ.
ஓஹோ, ஜோசி பாக்குறா. என் கைக்கு பார்த்து சொல்லி பார்க்கலாம்.
உன் பேர் என்ன சொல்லு?
என் பேர் வந்து கோசாமி.
உன் பேரு
கோசாமி.
கோவிச்சாமி.
ஆமா.
நீ கோயிந்தா போட்டுமா பாரு சீக்கிரம்.
ஏண்டா ரேக சொல்லுதா?
ரேக சொல்லுதுடா, ரேக சொல்லு, ரேக சொல்லுது.
சரி சாமி.
வா, உனக்கு ரெண்டு பொண்டாட்டி இருக்குதா?
ஆமா சாமி.
ரெண்டு பொண்டாட்டி அக்கா தங்கச்சி ரெண்டும் கட்டிங்கிறியா?
ஆமா
முதல் சம்சாரத்துக்கு ரெண்டு புள்ள இருக்குதா?
ஆமா
ரெண்டாவது கட்டினதுக்கு ஒரு பொண்ணு இருக்குதா?
ஆமா.
குச்சி போட்டு போய் மச்சா சிஸ்டியா நீ?
ஐயோ ஆமா, அதெல்லாம் எப்படி உனக்கு தெரியுது?
ரெண்டு பொண்டாட்டி வச்சாங்களா?
ஐயோ அதெல்லாம் எப்படி? ஐயோ சாமி, எப்படி உனக்கு தெரியும்?
பொங்க மாத்தான மூணு நாளா படுத்துங்கஞ்சியா?
ஐயோ ஆமா சாமி, ஆமா.
ரேக சொல்லுது, ரேக சொல்லு.
எப்படி சாமி இதெல்லாம் உனக்கு தெரியுது?
ஐயா ரேக சொல்லுது. மலையாள பகவதி ஜக்கம்மா சொல்றாடா, ஜக்கம்மா சொல்றா.
பா சாமி, கை காலெல்லாம் உதறுது சாமி. ரொம்ப வேலை அதிகமா இருக்கும் போல சாமி.
உனக்கு நேரம் சரி கிடையாது, ஆகையால் அந்த கதி ஆவற நீ.
ஏ என்ன சமாசாரம் சாமி?
ஒரு சமாசாரம் தெரியுமா? ஏரியில மீன் வலை விட்டியா?
ஆமா சாமி.
பதினஞ்சாயிரம் கோயிலுக்கு அபராதம் கட்டினியா?
ஐயோ அதெல்லாம் எங்க சொல்லாதீங்க சாமி.
தெரியுது, ரேக பார்க்கும்போது தெரியுது.
சாமி இது வந்து செம்மாத்தி ஏர்ல விட்டு புட்டு செருப்படி பட்டுன்னு வந்தது எனக்கு தான் சாமி.
போடி படவா முன்னுக்கோ, உன்னை மந்திரிக்கணும். மயில் இறங்க, மயில் இறங்கணும், மந்திரிக்கிறவா அப்படி முன்னுக்கோ.
சரி சாமி,
நேரா நில்லு, அந்த பக்கம் நில்லு, கண்ணை மூடு.
கண்ணை மூடிக்கிறேன்.
இதை நீ மயில் இறக்கல மந்திரம் போடும் போது நீ பார்க்க கூடாது. மயில் இறக்க, மயில் இறக்கு, கையை கட்டக்கூடாது.
கையில கட்டிக்கணுமா? சரி, என்ன பண்ணணும்?
கையை கட்டின மந்திரம் பலிக்காது.
சரி, என்ன பண்ணணும்?
கண்ணை மூடின நேரா நிமிர்ந்து நில்லு.
ஓ
என்ன சேவாங்க மாறி இருக்கிற நீ ஆளு சரி கிடையாது.
நில்லு, உன்னை நான் மந்திரிக்கிறேன். ஜெய் ஜக்கம்மா மலையாள கண்ணை மூடு. இந்த மாதிரி இந்த மயில் இறங்க நீ பார்க்க கூடாது.
ம்
இந்த மயில் இறங்க நீ பார்த்து நான் மந்திரம் பலிக்காது. அப்புறம் நாங்கள் எங்கள் இதுக்கு பொதுவாக போவோம். நேரா நில்லு, ஜெய் ஜக்கம்மா மலையாள ஜெய்.
ஆச்சா சாமி ஆச்சா. சாமியா என்னை யாரும் ஆச்சாங்க போலது சாமியா. சுரில் சுரில் நோவு சாமியா. என்ன சாமி சாமியா மயில் இறங்குன்றீங்க, கோய்பி நாத்தடிக்கு சாமியா.
அது மயில் இறகு, மயில் இறகு, மயில் இறகு. அது மயில், அது மயில் இறகு.
ஓஹோ, என்ன பண்ண சாமியா?
அந்த மயில் இறகு நீ பார்க்க கூடாது. நீ மயில் ஏ வனவன மந்திரம் போட்டாச்சு உனக்கு.
சரி சாமி, கண்ணு முடிக்கிறேன். போட்டீங்களா?
உனக்கு என்ன செய்யணும் தெரியுமா?
என்ன செய்யணும்?
சுடுகாட்டுக்கு போய் தளிச்சு முள்ள மை கொண்டாடணும் உனக்கு.
நான் போய் எப்படி சாமி கொண்டாடுறது?
அது எத்தனை இல்லைன்னா உனக்கு பத்து நாள் நீ சத்து போடுவோம் நீ.
ஐயோ எப்படி நான் பண்ணு சாமி?
நான்
உங்க ஆள கூட இரு சாமி. சாமி எல்லாத்தையும் கரெக்டா சொன்ன சாமி. எப்படின்னா என் உயிர் பட்டு காப்பாத்து சாமி. நான் உயிரோடு இருந்தா நான் உனக்கு எதனா வாங்கி கொடுத்துறேன் சாமி.
தட்சணை ஏடு ஒரு ஆயிரத்தி ஒண்ணு.
ஆயிரத்தி ஒண்ணா நான் வாங்கிட்டே மின்னூத்தி ஐம்பது ரூபாய் தான்.
சரி போ, வரணும் போ. எங்க எங்க போனிட்டு மாற போயிட்டு போ போ.
சரி சாமி, வா வா வா, எங்க அரண்மனைக்கு போலாம் வா.